சீரும் திருவும் புலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார். ஊரும் உலகும் கழற உளறி உமைமணவாளர்க்கு ஆட்பாரும் விசும்பும் அறியும் பரிசுராம் பல்லாண்டு கூறுதுமே. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. நாள்தோறும் ஆன்மீகத்திலே புதைந்து கிடக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை நாம் அறிந்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு பாதத்தை பிடித்து தொடங்குவோம். நம்முடைய திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்திலே இறைவனை பற்றி சொல்லுகிற போது இறைவனுடைய எந்த அங்கத்தை பற்றியும் சொல்லவில்லை. தலையை பற்றியோ அல்லது அவருடைய திருவாயை பற்றியோ எதை பற்றியும் சொல்ல. எதை பற்றி சொல்லுகிறார்? பாதத்தை பற்றி சொல்லுகிறார். கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நல் தாழ் தொழார் எனின் என்று தாழை சொல்லுகிறார். மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார், வேண்டுதல் வேண்டாமையிலான் அடி சேர்ந்தார்க்கு பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதர் என்று பாதத்தை தான் பிடிக்கிறார். இந்த பாதம் சாதாரண பாதமா என்று கேட்டால் நம்முடைய பாதக மலம் அகற்றும் பாத கமலம் என்று சொல்லலாம். சரி, இந்த பாதத்தை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டால், இப்போ முருகனுக்கு எத்தனை முகங்கள்? ஆறு முகங்கள், பன்னிரெண்டு கரங்கள். அப்போ அவருக்கு பாதம் எவ்வளவு இருக்கணும்? ஆறுனா ஆறு முகம் இருக்கு அப்படின்னா பன்னிரெண்டு கரம் இருக்கு. அப்போ கா கால்கள் எவ்வளவு இருக்கணும்? பன்னிரெண்டு கால்கள் தான் இருக்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு என்ன கணக்கு தெரியாதா? ரெண்டு காலோட வந்து நிற்கிறாரு. காரணம் என்னவென்றால் அவருடைய திருவடிதான் பெரியது என்று பற்றி கொள்ளக்கூடிய நம்மை போன்ற பக்தர்களுக்கு இரண்டே கரங்கள் தான் இருக்கின்றன என்பதற்காக கருணை கூர்ந்து முருகப்பெருமான் இரண்டே இரண்டு திருவடியுடன் வந்து காட்சி தருகிறார். அப்படித்தான் ஒவ்வொரு கடவுளர்களும். சரி, இந்த பாதத்திற்கு பூஜை பண்றோமே, பாத பூஜை என்பதை சாமிக்கு பண்றோம், துறவிகள் வந்தால் அவர்களுக்கு செய்கிறோம், பெற்றோர்களுக்கு செய்கிறோம். இதெல்லாம் எதற்காக பாத பூஜை பண்றோம் அப்படின்னு கேட்டா அதுல பெரிய அறிவியல் அடங்கி இருக்கிறது. நரம்பு மண்டலம் முழுமையாக ஒன்று சேரக்கூடிய இடம் எதுவென்று கேட்டால் பாதம்தான். கோபம், இரத்த அழுத்தம் இதெல்லாம் அதிகமாகிற போது பாதத்தை நாம் நீர் விட்டு கழுவினால் அல்லது பாதத்துக்கு மசாஜ் செஞ்சா அந்த கோபமோ அல்லது இரத்த கொதிப்பு போன்ற நோய்களெல்லாம் கட்டுக்குள் வரும் என்று சொல்லுகிறார்கள். புவியீர்ப்பு விசை எப்போதும் இரத்த மண்டலத்தை கீழ் நோக்கி இழுக்கும். கோபமாக இருக்கிற போது ரத்தம் அதிகமாக இருக்கும்போது ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்திலே நம்ம பாதத்தில் நீர் விட்டு கழுவுகிற போது கோபம் இல்லாமல் இருக்கும் என்பதற்காகத்தான் அந்த பாத பூஜை, பாதத்தை கழுவுவது என்ற ஒன்று வந்தது. அந்த காலத்தில் வீட்டுக்கு வெளியே எங்காவது போயிட்டு வர்றாங்கன்னா வீட்டுக்குள்ளே வருகிற போது வெளியே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்பாங்க, அந்த பாதத்தை கழுவிக்கிட்டு தான் வருவாங்க. காரணம், ஒன்று கிருமிகள் உள்ளே வரக்கூடாது, இரண்டாவது வெளியே போனால் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும், கோபமாக இருப்பாங்க, மன கஷ்டத்தோடு இருப்பாங்க. பாதத்தை கழுவுகிற போது அந்த மனநிலை மாறும். வெளியே இருக்கிற மாதிரி வீட்லேயும் வந்து இருந்தால் நல்லா இருக்குமா? அதனால அந்த அவருடைய மனதை, ஒரு வெளியிருந்து வருபவருடைய மனத்தை சமநிலையாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய பெரியவர்கள் பாத பூஜை, பாதத்தை கழுவுவது என்பதை வைத்தார்கள். சரி, முனிவர்களுக்கெல்லாம் வீட்டுக்கு வருகிற போது பாத பூஜை பண்ணுவாங்க. ஏன்? முனிவர் அப்படின்னாவே முனிதல், அதாவது கோபப்படுபவர்கள் அதிகமாக திடீர்னு கோபப்பட்டுருவாங்க. அதனால அவர் வீட்டுக்கு வருகிற போது அவங்கள சமாதானப்படுத்தணும், அவங்க எப்பவுமே ஆனந்தமாக இருக்கணுங்கிறதுக்காக பாத பூஜை பண்ணுவது என்பது வந்தது. திருமணத்தின் போது பாத பூஜை எதற்காக பண்ணினார்கள் அப்படின்னு கேட்டால், அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் மணமக்கள் பூஜை பண்ணுவாங்க, பூரணமான ஆசீர்வாதம் வேணுங்கிறதுக்காக. எல்லா குழந்தைகளும் அப்பா அம்மா சொல்கிற மாதிரி கேட்டு நடக்கிறது இல்லை, கொஞ்சம் மனம் கோணி தான் நடப்பார்கள். அப்போ இப்போ பாத பூஜை பண்ணுற போது ஏதாவது ஒரு மன கஷ்டம் இருக்கலாம், இவன் அதெல்லாம் பண்ணானே, என்கிட்ட சொத்து எழுதி வாங்கிக்கிட்டானே, எனக்கு வந்து கடைசி காலம் சோறு போடுவானா, இப்படியெல்லாம் மனசு நினைக்க தோணும் பெற்றோர்களுக்கு. அந்த நேரத்தில் அவங்க பாத பூஜை பண்ணிங்க வச்சுங்களேன், அவங்களுடைய கோபமோ கவலையோ எல்லாமே மாற்றப்படும். அப்படி மாற்றப்படுகிற காரணத்தால் அவர்களுடைய மனம் குளிரும். அந்த அக்ஷதை போட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணுற போது நல்லா இருன்னு சொல்லி பூரணமான மனநிலையுடன் ஆசீர்வாதம் செய்வார்கள். அதற்காகத்தான் பாத பூஜை செய்வது என்பது பெற்றோர்களுக்கு இன்றியமையாத ஒன்றாக வந்தது. அது மட்டும் இல்லை, மணமகனுக்கு அந்த மணமகளுடைய சகோதரன், அதாவது மைத்துனர் நிலையில் இருக்கிறவர்கள் பாத பூஜை பண்ணி மெட்டி அணிவிப்பார்கள். எதற்காக? கல்யாணத்தில் நாங்கள் கொடுக்குற சீர்வரிசை ஏதாவது குறைவாக இருக்கும், அல்லது நாங்கள் ஏதாவது தவறாக நடந்திருக்கலாம், ஏதாவது கவனிப்புகளில் குறைபாடு இருக்கலாம், அதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க மாப்பிள்ளை, என்னுடைய தங்கையை அல்லது என்னுடைய அக்காவை நீங்கள் வீட்டில் வச்சு நல்லா பார்த்துக்கணும், அதுக்காக உங்களுக்கு பாத பூஜை பண்ணுறேன், நீங்கள் அவங்களுக்கு திருமாங்கல்யம், அதாவது மங்கள நான் கட்டுகிற போது பூரணமான மனநிலையுடன் நீங்கள் கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் மைத்துனர் மணமகனுக்கு பாத பூஜை செய்வது என்கின்ற ஒன்று வந்தது என்று சொன்னால் அதை நாம் மறுக்கவே முடியாது. அதற்காகத்தான் அந்த காலத்தில் பாத பூஜை செய்வது என்கின்ற ஒன்று வந்தது. அவரவர்களே அவருடைய பாதத்தை கழுவிக்கொள்வது என்பது வந்தது. இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை, அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கையாயிடுச்சு. அதனால ஷூ போட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போகிறது, இதெல்லாம் நம்ம மாறி மாறிக்கொண்டே வருகிறோம். நம்முடைய பெரியவர்கள் சொன்ன ஒவ்வொன்றுமே, ஒவ்வொரு சடங்குகளும் வெறுமனே கடந்து போவதற்காக அல்ல, கடைப்பிடிப்பதற்காக. நம்முடைய பாதத்தை நாம் கழுவி நாம் பிடித்து கொண்டால் இன்னொருவருடைய பாதத்தை பிடிக்க வேண்டியதில்லை. ஆகவே பாத பூஜை என்பது வெறுமனே சடங்காக மட்டும் இல்லாமல் சபரிமலைக்கு போகிற சாமியார்களையும் கூட, அந்த சுவாமிமார்களையும் கூட இல்லத்திற்கு அழைத்தால் பாத பூஜை செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய மரபாக இருக்கிறது. இப்படியெல்லாம் பாத பூஜை இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. ஆகவே அந்த பாதத்தை நாம் பற்றுகிற போது பூரணமான அருள் கிடைக்கும். நம்மை நம்மை எல்லாம் தாங்கக்கூடியது இந்த உடம்பு தான். நம் இந்த உடம்பு தான் நம்மை தாங்கி நிற்கிறது என்று சொன்னால், இந்த உடம்பையே தாங்கி நிற்பது இந்த பாதம் தான். பாதத்தை சரியாக நாம் பற்ற வேண்டும்.
இன்றைக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கோபத்தை தணிக்கணும், இரத்த அழுத்தத்தை குறைக்கணும் அப்படின்லாம் நினச்சா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதுக்கு சொல்லி ஃபுட் மசாஜ் அப்படின்னு சொல்லி பா நம்ம பாதத்தை கொண்டு போய் ஏசி ரூம் போட்ட ரூம் ஏசி போட்ட ரூம்குள்ளே உட்காந்து குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து அவங்க தேய்ச்சி கழுவி எல்லாம் பண்ணுவாங்க. பணம் அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா வாங்கிக்குவாங்க. இது தவறுன்னு சொல்லலை, இதை பணமே இல்லாமல் இலவசமாக நாமே செய்து கொள்வதாக இருந்தது. பெரியோர்களுக்கு நாம் அவர்களுடைய பாதத்தை பிடித்து வணங்குவதாக இருந்தது. இதெல்லாம் நம்முடைய ஆன்மீகத்திலே, அதாவது நம்முடைய கலாச்சாரத்திலே, ஒரு பண்பாட்டிலே, ஒரு அறிவியல் நுட்பமாக இருந்தது. இதெல்லாம் நம்ம வெறுமனே க வெறும் சடங்கு என்று கடந்து போகிறோம். நம்ம வந்து பெரிய ஆள், நம்ம எதுக்கு இன்னொருத்தருடைய பாதத்தை இப்படி பிடிப்பது என்று சுயமரியாதை அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கோம். ம சுயமரியாதை முக்கியம்தான், அதை விடவும் மற்றவர்களை மதிக்க வேண்டும் என்கின்ற மரியாதை மிக மிக முக்கியம். ஆகவே இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் பாத பூஜையிலே அடங்கியிருக்கக்கூடிய அறிவியல் நுட்பத்தை தெரிந்து நாம் செயல்படுவோம் என்று சொல்லி இந்த அளவில் நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.